Hi friends, welcome to KOUSI recipes. இன்றைக்கி நாம் வந்து வளையலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பெண்கள் எல்லாருமே நம்ம வந்து கண்ணாடி வளையல் போடுறது ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், இது வந்து ஆரஞ்சு கலர் கண்ணாடி வளையல். இது மாதிரி நான் வந்து மல்டி கலர்ஸ்லேயும் வளையல் போடுறேன். அதாவது இப்படி இருக்கும் மல்டி கலர்ஸ். இது வந்து கொஞ்சம் காஸ்ட்லி தான். அதாவது ஒரு 150 ரூபா இந்த வளையல். இது வந்து நான் ஆந்திராலேருந்து வாங்கிட்டு வந்தேன். இந்த வளையல்லாம் வந்து இப்போ யாருமே போடுறதில்ல. பெண்கள் எல்லாருமே வளையல் போடுறது வந்து மகாலட்சுமி கடாட்சியத்தை கொடுக்கும். அதாவது வளையல் போடாமல் நிறையா பேர் வந்து வெறும் கையோடையே சுற்றிட்டு இருக்கிறாங்க. பிள்ளைங்க எல்லாருமே, பொம்பளை பிள்ளைங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா வளையலே போடுறது கிடையாது. இப்போ அந்த காலத்து ஆளுங்கெல்லாம் வந்து நிறைய பேர் வந்து சிலவங்க வந்து கண்ணாடி வளையல் போடுவாங்க, சிலவங்க பிளாஸ்டிக் வளையல். அந்த பிளாஸ்டிக் வளையல் கண்டிப்பாக யூஸ் பண்ணவே யூஸ் பண்ணாதீங்க. அது வந்து நெகட்டிவ் தாட்ஸை தான் கொடுக்கும். இந்த கண்ணாடி வளையல் நம்ம போடுறதுனால நமக்கு வீட்டில் வந்து லக்ஷ்மி கடாட்சியம், பாசிட்டிவ்லாம் நமக்கு நல்லது நடக்கும். புரியுதுங்களா? அதனால் வந்து எல்லாருமே வந்து கண்ணாடி வளையல் போடுறதுக்கு கற்றுக்கோங்க. அது உடஞ்சி போய்டுமே, ஐயோ கண்ணாடி வளையல் போட்டால் உடஞ்சி போய்டும், உடஞ்சி போனாலும் பரவாயில்ல, நமக்கு ஒன்றும் அது ஒன்றும் தப்பு கிடையாது. உடஞ்சி போகிறதுனால நம்மளோட டிஷ்டிகள் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அதை பற்றியெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நிறைய நிறையா பெண்கள் வந்து காலேஜ் படிக்கிற பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, சின்ன பிள்ளைங்க போடுறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா அந்த பிள்ளைங்க வந்து கண்ணாடி வளையலை உடச்சிருங்க. ஓரளவுக்கு ஒரு ஏஜ் அட்டன் பண்ண குழந்தைங்கள்லாம் வந்து கண்ணாடி வளையல் போட்டுங்க. போட்டிங்கன்னா வீட்டுக்கும் நல்லது, அவங்களோட இதுக்கும் நல்லது, உடம்புக்கும் நல்லதும்பாங்க. கண்ணாடி வளையல் போடுறது வந்து ரொம்ப நல்லது. நம்ம எது என்ன நினைக்கிறோமோ அதெல்லாம் நடக்கும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அந்த காலத்துலலாம் நிறையா பேர் கை நிறைய வளையல். இப்போ கூட நீங்கள் ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய ரிச் ஃபேமிலியாக இருந்தாலும் கண்ணாடி வளையல் தான் அவங்க போடுவாங்க. தங்க வளையல் போட்டால் கூட கண்ணாடி வளையல் போடுவாங்க. ஆனால் இங்கெல்லாம் தமிழ்நாட்டில் நானும் நிறையா பேரை பார்த்துட்டேன். அவங்க வந்து கவரிங் வளையலை போட்டாலும் போடுவாங்களே தவிர இந்த கண்ணாடி வளையலை போடுறதுக்கு யோசனை பண்ணுவாங்க. நான் ஆனால் கண்டிப்பாக கண்ணாடி வளையல் தான் போடுறேன். எனக்கு கண்ணாடி வளையல்னால் ரொம்ப பிடிக்கும். என்னால் வந்து கண்ணாடி வளையல் நான் போடுறேன்.
தங்க வளையல் கூட போட்டுக்கலாம். தங்க வளையலும் போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி கலர் கலர் வளையல்லாம் வாங்கி வச்சுக்கிறது நல்லது. நம்ம வந்து ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாகவும் போட்டுக்கலாம், கலர் கலராக. அது மாதிரி நம்ம கண்ணாடி வளையல்லையே நம்ம கலர் கலர் வளையல்லாம் நிறைய இருக்குது, அதை போட்டுக்கலாம். அது இல்லாமல் நீங்கள் பிளாஸ்டிக் வளையல்லாம் வாங்கி போடாதீங்க. அது வந்து நெகட்டிவ் தாட்ஸை தான் கொடுக்கும். இது பாருங்கள், இது வந்து 20 ரூபா தான் இந்த வளையல். இந்த வளையல் வந்து 20 ரூபா தான், கம்மி விலை தான். கம்மி நம்மளால் வாங்க முடியலையா, 100 ரூபா 150 ரூபால வாங்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு 20 ரூபாவில் கூட வளையல் வாங்கி போட்டுக்கலாம். அதே மாதிரி கொலுசு, யார் இப்போல்லாம் கொலுசை போடுறா? சலங்கை வச்ச கொலுசெல்லாம் யாருமே போடுறதே இல்லை. அதே மாதிரியே நிறையா பெண்களை நான் பார்த்துருக்குறேன், மெட்டியெல்லாம் கழட்டிடுறாங்க. கல்யாணம் ஆன பெண்கள்லாம் கூட மெட்டியை கழட்டிடுறாங்க. அது என்னன்னு தான் தெரியல. மெட்டி ஒலி கேட்குறது வீட்டில் ரொம்ப நல்லது. அதே மாதிரியே வளையல் ஓசையும் வீட்டில் கேட்குறது ரொம்ப நல்லது. அதனால் வந்து வளையல் வந்து நாம் வந்து நிறையா போட்டுக்காட்டியும் ஒரு கொஞ்சமாக போட்டுக்கலாம். ஒரு 2 வளையல் 4 வளையல் அப்படி கூட நம்ம போட்டுக்கலாம். அதாவது ரொம்ப மொத்தமாக போட முடியாது, 12 வளையல் போட்டால் நமக்கு சங்கடமாக இருக்கும் வேலை செய்கிறதுக்கெலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க சும்மா ஒரு 2 2 வளையல் கூட நம்ம கண்ணாடி வளையலும் போட்டுக்கலாம். அதுலேயே தங்க வளையலும் நம்ம போட்டுக்கிறது நல்லது. தங்க வளையல் இருக்கிறவங்க தங்க வளையல் போட்டுக்கலாம். தங்க வளையல் இல்லாதவங்க இந்த மாதிரி கண்ணாடி வளையல் நம்ம போட்டுக்கிறது நல்லது. ரெண்டு ரெண்டு வளையல் கூட நம்ம போட்டுக்கலாம். இப்போ கூட நம்ம வந்து கோயில்கள்லாம் நிறைய கோயில்கள்லாம் அம்மனுக்கு வந்து வளைகாப்பு பண்ணுறாங்க. அதாவது அதுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா கோயில்கள்லேயும் பார்த்தீங்கன்னா ஆடி மாதத்தில் வந்து வளைகாப்பு பண்ணுவாங்க அம்மனுக்கு. அப்போ வந்து கண்ணாடி வளையல் தான் போடுவாங்க. யாருமே பிளாஸ்டிக் வளையல் கொண்டு போய் போட மாட்டாங்க. அப்போ வந்து அது வந்து குட் வைப்ரேஷனை கொடுக்கும். அதாவது நம்மளுக்கும் அது நல்லது. அம்பாளுக்கு கோயிலில் வந்து வளைகாப்பு போட்டு நம்ம பார்க்குறது அது ரொம்ப நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி கண்ணாடி வளையல்கள் போடாதவங்களாம் இனிமேனாச்சும் கண்ணாடி வளையல் போடுறதுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.